இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.13 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ ஈக்குவல் 2, 3 மற்றும் சி ஈக்குவல் நமக்கு வந்து இங்கே உறுப்புகள் இல்லாமல் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா வெற்றுக்கணம் சொல்லுவோம். சரிங்களா? வெற்றுக்கணம் எனில் ஏ வெட்டு சியை காண்க. இப்போ ஏன்ற ஒரு கணம் கொடுத்துட்டாங்க, சின்ற ஒரு நமக்கு வெற்றுக்கணம் கொடுத்துருக்காங்க. அப்போ வெட்டுன்னா ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது எடுத்து எழுதணும். சரிங்களா? சேர்ப்புன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், வெட்டுன்னா ரெண்டுலேயும் காமனாக அந்த நம்பர் இருக்கணும். பாருங்கள், ஏன்ற கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு, நம்ம சின்ற கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஏ வெட்டு சி கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஏ என்ன? 2, 3 வெட்டு சி என்ன? வெற்று கணம். சரிங்களா? இப்போது ஏல வந்து 2, 3ன்ட்டு உறுப்பு இருக்குது, சியில் பாருங்க நமக்கு எதுவுமே இல்லை, எம்டியாக இருக்குது. இப்போ ரெண்டுலேயும் பொதுவாக இருந்தால் தான் நம்ம வெற்று கணம் அது வெட்டு எடுத்து எழுத முடியும். நமக்கு பொதுவாக எதுவுமே இல்லை. பொதுவாக இல்லாததுனால நமக்கு என்ன வருங்க? வெற்று கணம் தான் வரும். சரிங்க? இந்த மாதிரி வரும்போது பொதுவாக இல்லைன்னா நமக்கு வெற்று கணம் தான். ஓகேங்களா?